சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி தொடர் இப்போது கலகலப்பான காட்சிகளுடன் சென்று கொண்டிருக்கின்றது. பாக்கியாவிற்கு போட்டியாக கோபியும் கேட்டரிங் பிசினஸ் தொடங்கி அதன் மூலம் கல்லா கட்டி வருகின்றார். இந்நிலையில் அறுபது வயதான கோபி ஒரு மட்டமான வேலையை செய்திருக்கின்றார். அதாவது அவருக்கு இப்போது பேர குழந்தை பிறந்த நிலையில் தந்தையாக மீண்டும் ப்ரமோஷன் அடைஞ்சிருக்கிறாரு. அதாவது மயு பாப்பாவுக்கு ஒரு குட்டி பாப்பாவை தயார் செஞ்சிருக்கிறார் போலங்க. ஆரம்பத்தில் தான் தான் கர்ப்பமாக இருப்பதால் குழப்பத்தில் இருந்த ராதிகா தனது அம்மா தெளிவுபடுத்தியதற்கு பிறகு இந்த குழந்தைய பெற்றெடுக்கும் முடிவுக்கும் வந்துட்டாங்க. அடிக்கடி தலை சுற்றல் மற்றும் வாந்தி தொடர்ந்து ராதிகாவுக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. ஆரம்பத்தில் சாதாரணமாக எடுத்துக்கொண்ட பாக்கியா அதன் பிறகு கர்ப்பமாக இருக்கின்றீர்களா என்று ராதிகாவிடம் நேரடியாகவே கேட்டுட்டாங்க. ராதிகாவும் பாக்கியாவிடம் உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. இதனால் கோபியை நினைத்து அருவருப்பாக இருக்கின்றார் பாக்கியா. இது எதுவுமே தெரியாமல் பழையபடி பாக்கியாவிடம் வீராப்பு வசனங்களை பேசினார் கோபி. காரி துப்பாத குறையாக பாக்கியா கோபியை பார்த்து ரியாக்ஷன் கொடுக்க அவர் ஒன்றுமே தெரியாமல் ரூமுக்கு போயிட்டாரு. ராதிகாவிடம் பாக்கியா என்னை ஏன் இப்படி பார்த்தான்னு தெரியலன்னு புலம்புறாரு. நான் கர்ப்பமா இருக்கிற விஷயம் பாக்கியாவுக்கு தெரியும்னு ராதிகா சொல்றாங்க. இதனால் ஷாக் ஆகி நிக்கிறாரு கோபி. கத்திரிக்காய் முத்தினால் கடை தெருவுக்கு வந்துதானே ஆகணும். இன்னும் கொஞ்ச நாள்ல குடும்பத்தில் உள்ள எல்லோருக்குமே இந்த விஷயம் தெரியதான் போகிறது. அம்மா முதல் மருமகள் வரை எல்லார்கிட்டையும் அசிங்கப்படத்தான் போறாரு நம்ம கோபி.